உயர்நிலை பள்ளியில் கல்வி பகிர்ந்து வருகின்றனர் பதினெட்டு நிரந்தர அதாவது அரசு ஆசிரியர்கள் இருக்க வேண்டிய நிலையில் பள்ளியில் ஒரே ஒரு ஆசிரியர் மட்டுமே பணிபுரிந்து வந்ததாக கூறப்படும் நிலையில் அவரும் ஒரு வார காலமாக பள்ளிக்கு வரவில்லை என்று மாணவர்கள் தரப்பில் கூறப்படுகிறது மேலும் தலைமை ஆசிரியர்கள் முகம் கொண்டு மீதம் உள்ள ஆசிரியர்களும் பணி மாறுதல் பெற்ற காயத்தால் பள்ளியில் நிரந்தர ஆசிரியர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணி செய்யும் ஆறு ஆசிரியர்கள் மட்டுமே உள்ளதால் மாணவர்கள் கல்வி கல்வி கற்க முடியாமல் பாதிப்புக்கு உள்ளாகி உள்ளனர் இதனால் பள்ளி மாணவ மாணவிகள் சேரி கிராம பொதுமக்கள் இணைந்து அண்ணாமலை இருந்து பொன்னேரி செல்லக்கூடிய சாரையிலான அந்த சாரையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர் காலை எட்டு மணிக்கு துவங்குகின்ற போராட்டமானது தற்போது வரை நீடித்து வருகிறது மாணவர்களின் முக்கியமான கோரிக்கை என்னவென்றால் நாங்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தனது இந்த பள்ளியில் வந்து பயந்து வருகிறோம் அந்த ஆசிரியர்களின் இல்லாததால் வந்து எங்களுக்கு வந்து பள்ளியின் கற்கத்து கல்வி கற்க வந்து மிகவும் சிரமமாக உள்ளது என்று குற்றச்சாட்டினை வைத்துள்ளனர் அதே போன்று மாணவர்களின் பெற்றோர்கள் வந்து தங்கள் குழந்தைகளை யாரை நம்பி நாங்கள் பள்ளிக்கு அனுப்புவோம் அதாவது வருகை எடுப்பதற்கு கூட தேர்தல் இல்லை என்பதால் நாங்கள் எல்லாம் நம்பி பள்ளி அனுப்புவோம் என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து சுமார் இரண்டு மணி நேரத்துக்கும் மேலாக பகுதியில் வந்து இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் மேலும் வந்து அண்ணாமலை சேரியில் இருந்து புன்னேரி அதாவது உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிக்காக செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் பேருந்து வசதிகளும் தங்களுக்கு சரியாக இல்லை என்று கூடுதல் குற்றச்சாட்டை வாய்ப்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு மேலும் அந்த பள்ளியின் வெளியே பந்தல் அமைத்து தற்போது மாணவ மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது இதுவரை எந்த ஒரு அதிகாரியும் அந்த இடத்தில் வந்து மாணவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட செல்லவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர் பெற்றோர்கள் ராஜேஸ்வரி

இதனைத் தொடர்ந்து இப்பகுதியில் உள்ள மீனவர் குப்பத்தை சேர்ந்த மீனவர் பகுதியில் மாணவர்களும் மற்றும் பெற்றோர்களும் இணைந்து இன்று ஆசிரியர்களை நிரப்பக் கோரி சாலை மறியல் மற்றும் பேருந்துகளை சிறைப்பிடித்து ஆர்ப்பாட்டத்தில்